அனைவருக்கும் வணக்கம். என் பேர் karthicbabu, ஜோதிடர். கோயம்புத்தூரில் இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம் அன்றைக்கி வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது போயிட்டுருக்குது. ஸோ அனுஷம் அப்படிங்கிறது வந்துட்டு சனி பகவானோட நட்சத்திரம். அது வந்து காலச்சக்கரத்துக்கு 8வது வீட்டில் இருக்கிறது. இன்றைக்கி சனிக்கிழமையும் ஓடிட்டு இருக்குது. ஸோ சனி தசை சனி புத்தி இதை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். sani bhagavan வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்துக்கு 10 11 கூடையவர் அப்படிங்கிறது. ஸோ 10ஆம் இடம்ங்கிற கர்மஸ்தானத்திற்கும் ஜீவனகாரணத்துக்கும் தொழிலுக்கும் உடையவர். 11ங்கிற லாபம் பாதகம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்கும் உடையவர். sani bhagavan எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக நகரக்கூடியவர். மொத்தம் வந்து 19 வருடம் சனி தசை. இந்த சனி தசை வந்துட்டு ஒருத்தருக்கு ஜாதகத்தில் வந்துட்டு நல்லா இருந்துட்டார் அப்படிங்கிறது வந்துட்டு ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். கெட்ட நல்ல விதமாக இருக்காரா இல்லை நல்ல நல்ல விதமாக இருக்காரா அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நல்ல நல்ல விதமாக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 6 10 11 இருந்தால் இது நல்ல நல்ல விதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கெட்ட நல்ல விதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நேர் வலு பெறுவது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஆட்சி பெறுவது அப்படின்னு அர்த்தம். ஆட்சி அப்படிங்கன்னா மகரம், மூலத்திரிகோண ஆட்சி வந்து கும்பத்தோட வீடு வரும், உச்சம் அப்படிங்கிறது துலாத்தோட வீடாக வரும். சரி, இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வந்து சனி திசை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகிரி அப்படின்னு வரும்போது ரிஷபத்துக்கு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக வரும். ஏன்னா அந்த ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்யாதிபதியும் அவரே, ப்ளஸ் 10ஆம் அதிபதி அவரே. ஸோ 9 10 அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 9 10 கூடியவர் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த 9ஆம் இடத்துல அவர் ஆட்சியாக இருந்தாலும் 10ஆம் இடத்துல அவர் ஆட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஒர்க் அவுட் ஆகிறவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான கான்செப்ட் என்னன்னா, தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு கர்மத்தை செய்ய வைத்து உங்களுக்கு தர்மத்தின் பாதையில் நடக்க செய்ய வைக்கும். அப்போ கர்மம் அப்படின்னா என்னன்னா, உங்க வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு மரணத்தை சம்பவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு கொல்லி வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று உருவாகும். ஸோ அந்த இது நடந்ததுக்கு அப்புறம்தான் சிலருடைய வாழ்க்கையில வந்துட்டு ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் தொழிலில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ ரிஷபத்துக்கு இது ரொம்ப சூப்பராக பொருந்த ஆரம்பிக்கும். ஏன்னா 9ங்கிறது தந்தையை குறிப்பிடக்கூடியவர், 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவனம் கர்மா இது எல்லாமே குறிப்பிடக்கூடியவர். ரிஷபத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சூப்பரானவர் அப்படின்னு கிடையாது. ஆனால் அவரே 4ஆம் அதிபதியாக வர்றதுனால தந்தையின் காலத்துக்கு பிறகு இவருடைய சொத்துக்கள் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது ஒரு சூசகமான ஒரு சூட்சும உண்மை. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அப்படின்னா துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 5 குடையவர் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்திலே வருவார். துலாம் வந்து 4 5 குடையவர் வரும்போது என்னன்னா 4ங்கிறதும் ஆட்சி, 5ங்கிறது மூலத்திரிகோண ஆட்சி. இவங்களுக்கு அந்த புத்திர பேரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பிறக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். எப்படி சார் பெண் குழந்தை அப்படின்னு கேட்கலாம்.
இந்த துலா லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறவர் தான் முதல் விஷயம். அவரே வந்து 8ஆம் அதிபதியிலையும் ஆட்சியாக ஆகுறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா, குழந்தை முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறப்பது அதிர்ஷ்டம் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். இன்னொரு ரூல் படியும் வரலாம். அப்போ ரெண்டாவது வீடு விருச்சிக வீடாக வரும்போது என்னால அது காலச்சக்கரத்துக்கு 8வது வீடு. ஸோ அது வந்து பெண் ராசி. ஸோ பெண் குழந்தை பிறப்பதற்குண்டான விதிகள் அப்படிங்கிறதும் வரும். சார் எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த ஆண் குழந்தை பிறப்பதற்குண்டான விஷயம் என்னன்னா, அந்த 11ஆம் அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பெற்று உட்கார்ந்திருந்து அவர் நேரம் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஆண் குழந்தை வாரிசு அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ இது ஒரு ரூல். அடுத்தது sani bhagavan வேற யாருக்கு நல்லா சூப்பராக பண்ணுவார்? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி அப்படிங்கிறவர். பட் இந்த இடத்துல வந்துட்டு இந்த நல்லதும் கெட்டதும் 50-50 சாய்ஸில் வர்றவர். ஏன்னா இந்த மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 9 அப்படிங்கிற அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கும், கன்னி வந்து 5 6 கூடியவர் அந்த 6ஆம் இட ஸ்தானத்துக்கும் வருவார். அப்போ என்ன பண்ணுவார் சார், கெடுத்துருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன்களை அதிகமாக கொடுத்து அதன் மூலம் கடமைகளை அதிகமாக செய்ய வைத்து அதன் மூலம் ஒரு முன்னேற்றம் ஒரு ஏற்றம் கொடுப்பார். அப்போ கடன் வாங்குறவங்களாம் கரெக்டாக கட்டிடுவாங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டுவாங்க, பாதி கட்டுவாங்க, பாதி கட்டாமல் போயிடுவாங்க. இப்போ இது என்ன ஆகும், பாதி கட்டாமல் போயிடுவாங்கன்னா அப்போ என்ன சார் அப்படின்னா, இப்போ பேங்க்ல லோன் வாங்குவாங்க, சில லோன் வந்துட்டு கட்ட முடியாமல் அப்படின்னு நின்று இருக்கும். அப்போ கடைசியில் என்ன ஃபைனல் செட்டில்மெண்ட்டுக்கு ஏதோ கொஞ்சமாவது பார்த்து ரெடி பண்ணி விடுங்கன்னு சொல்லும்போது ஒரு அமௌண்ட்டு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். அந்த அமௌண்ட்டு தான் அவர் செட்டில்மெண்ட் பண்ணுவார், ஃபுல் லோன் கட்ட மாட்டார். கடைசியில் வந்துட்டு அது என்ன ஆகும்னா சிபில் ஸ்கோரில் அடிபட்டு போகும். இது வந்துட்டு பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். நிறைய மிதுன கன்னி லக்ன ஜாதகர்கள் பார்க்கும்போது இதை நான் கவனிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 5 குடையர் 9 குடையர் வேலை என்ன நடக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குழந்தைகள் பிறப்பார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மந்தத்தன்மை, ஒரு சோம்பேறித்தனம், எதுலையும் வந்துட்டு ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, அவங்களோட வாழ்க்கையில வந்துட்டு தேவையான விளையாட்டுத்தனமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். பட் அது வளர்ச்சி அடைய அடைய அவங்களோட வாழ்க்கையில வந்துட்டு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக வந்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம் இந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்துட்டு sani bhagavan வர. ஆக்சுவலாக எல்லா லக்னத்துக்கும் அவர் நியாயமாக கடமைப்பட்டவர், என்னென்ன கடமைகள் இருக்கோ அவர் கரெக்டாக செஞ்சிருவார். பட் இந்த மகர கும்ப லக்னத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக செய்வார். அதாவது எப்படின்னா வந்துட்டு இப்போ நம்ம குழந்தைங்களை வந்துட்டு எல்லா குழந்தைங்களையும் அம்மா வந்து பார்த்துக்கிறாங்க. பட் தன்னுடைய குழந்தைய வந்துட்டு அம்மா பார்க்குறப்ப வந்து கொஞ்சம் கூடுதல் அக்கறையும் கவனிப்பும் ஒரு அடிக்கிறதும் ஒரு திட்டுறதுங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி மகர கும்ப லக்ன ராசிகளுக்கு இந்த மாதிரி அவங்க செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கடமைகளை ஜாஸ்தியாக கொடுத்து வேலையை வந்து ரொம்ப பயங்கரமாக செய்ய வச்சு உழைக்கும் தன்மையை கொடுத்து பாடியை ரொம்ப டயர்டாகிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்ன ஜாதகர். அவருக்கு வந்துட்டு எப்பவுமே வேலை தான். அவர் ஒரு பெரிய ஓனர் தான். ஆனால் அவருடைய வேலை அவர் செஞ்சாதான் அது திருப்தியாக இருக்கும். ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை வந்துட்டு ஒரு லேபர் சொதப்பிட்டான்னா அந்த வேலையை இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் அந்த இடத்துல போய் பர்டிகுலராக போய் செஞ்சு காமிச்சிட்டு வருவார். அதை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துட்டும் வருவார். இல்லாட்டி அவர் லேஸ்லாம் நகரவே மாட்டார், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே மாட்டார்.
அந்த கடமையை செய்யக்கூடியவர் sani bhagavan. அப்போ என்ன பண்ணால் உழைப்பின் மேன்மையை கொடுத்து உடலை வருத்தி அதோட லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் sani bhagavan வருவார். sani bhagavan கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும் இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும். ஏன்னா அந்த தாயோட பிள்ளைக்கு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி கவனிப்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த பிள்ளையோட கவனிப்பு வந்து ரொம்ப கூடுதலாகவும் நல்லாவும் இருக்கும். சொத்துக்கள் வந்துட்டு எக்கச்சக்கமாக வந்து வச்சிருப்பாங்க. பட் வெளியில யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. பயங்கரமான ரகசிய பேர்வழி, சரிங்களா? ஏன்னா 6ஆம் இடம் வந்து வாடகை வருமானம் வரக்கூடிய பகுதி. கும்பலக்ன ஜாதகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வருமானம் வந்து கண்ணாபின்னான்னு இருக்கும். பட் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இவர்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக காமிச்சிக்கவே மாட்டார். அட் the same time மகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மகரம் வந்து சரராசி. ஸோ வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு சமயோஜித புத்தி, அதே மாதிரி சாமர்த்தியம். ஒருத்தனை சீட்டிங் பண்றதுல கூட வந்துட்டு இப்போ வியாபார தந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 10ஆம் இடம் வந்துட்டு தொழில் வணிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த வியாபார தந்திரம் அப்படிங்கிறது மகர ராசிகர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா அதில் உள்ள நட்சத்திரங்கள் அப்படி, ஏன்னா சந்திரன், சூரியன், செவ்வாயோட நட்சத்திரங்கள், அந்த வேகம் விவேகம் இது ரெண்டுமே கலந்தது தான் மகரம். நீங்கள் நிறைய இண்டஸ்ட்ரீஸு, நிறைய சிஎன்சி மிஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க, இந்த ரோபாட்டிக்ஸில் இப்போ தயாரிக்கிறவங்க, இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி மகர லக்ன பீப்புள் வந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. சரி, இது வந்துட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள். அப்போ மீதி இருக்கிற இந்த 6 லக்னங்களுக்கு sani bhagavan வந்துட்டு ரொம்ப கெட்டது செய்வாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்துட்டு கெட்டது செய்வார். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை வந்துட்டு இந்த மீதி இருக்கிற 6 பேருக்கும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தர்ம திரிகோணத்தில் ஒரு வீடாக வந்துடுவாங்க. இதில் மெயினாக மேஷம், அதுக்கப்புறம் சிம்மம், இந்த தனுசு. ஸோ இது வந்து தர்ம திரிகோணம். ஸோ sani bhagavan வந்து நம்ம தர்மக்காரகன், நீதிக்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இவங்க நிறைய தர்மம் செய்கிற பேர்வழிகளாக இருப்பாங்க. மேஷத்தில் வந்துட்டு அதிகாரத்தில் இருந்தாலும் அந்த அதிகாரத்தின் மூலிமா மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்க பணிகளை வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்கீம் ரிலேட்டடாக கொண்டு வந்துருவாங்க. இன்றைக்கி அரசியல் கட்சி துவங்கி இருக்கிற எல்லா மக்களும் சரி, அந்த அரசியலில் இருக்கவங்களும் சரி, நாட்டு ஜனங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையான சில திட்டங்களை கொண்டு வந்து அவங்கள கவர் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அதில் யாரோ கொஞ்சம் பேர் பயன் பெற்று போயிடுறாங்க. அதனால அவங்க வந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ இதில் மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசியில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனம் அப்படிங்கிறது ஒன்று வந்துடும், இன்னொன்று வந்து கடகம் ஒன்று வந்துடும், இன்னொன்று விருச்சிகம் வந்துடும். இது எல்லாமே நீர் ராசி. இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச திரிகோணம் அப்படிங்கிற வீட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ இது மோட்சம் அப்படிங்கிறப்போ என்ன ஆகும்னா, அந்த 4ஆம் இடம் சந்திரன் வந்து தாய்மையோட வீடு. ஸோ தாய் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடியவள். 8ஆம் இடங்கிறது மனைவியை குறிப்பிடக்கூடிய இடம். ஸோ மனைவியும் ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணுவாங்க. 12ஆம் இடம் வந்துட்டு நம்ம யாருக்கு விரயம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது குறிப்பிடக்கூடியது. ஸோ ஒரு பக்கம் தாய், இன்னொரு பக்கம் தாரம், இன்னொரு பக்கம் விரயம் அப்படிங்கிறது வருது. ஸோ 4, 8, 12 விரயம். இந்த விரயத்தில் தான் வந்துட்டு சனிபகவான் நட்சத்திரமும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம், குரு கடகத்தில் உச்சமாகிறாரு, விருச்சிகத்தில் இருந்தால் அவரை யாரையும் வெல்ல முடியாது. அந்த மீன வீட்டில் இருந்தால் அவர் ஆட்சி ஆயிடுவார். ஸோ சனிவோட நட்சத்திரமும் இது எல்லாமே இருக்கும். நம்மளுடைய கர்மத்தின் பலனை வந்து கொடுக்கறதுக்கு இந்த குருவும் சனியும் தான் வந்துட்டு இந்த 11 12 வீட்டுக்குள்ளே இருக்காங்க. இது ஒரு சூட்சுமமான உண்மை. அப்போ என்ன ஆகும், இந்த மீதி இருக்கிற 6 லக்னங்களுக்கு வந்துட்டு குரு பகவான் sani bhagavan வந்துட்டு 3 6 10 11 இருந்தார்னா ரொம்ப சூப்பராக செயல்பட்டு விடுவார். அப்படி எப்படி வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் sani bhagavan இருந்தால் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வியாபார தந்திரங்கள் பல செய்து பல கோடிகள் சம்பாதிப்பவர் அப்படின்னு வரும். அதிகாரத்தாலும் அவருடைய ஆணைகளை பிறப்பித்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி கொண்டு போவார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு கன்னி வீட்டில் இருப்பார். அப்போ கன்னி வீட்டில் இருந்தால் கடன்களை வாங்க வைப்பார். யாருக்காக கடன் வாங்க வைப்பார்? தொழிலுக்காக கடன் வாங்க வைப்பார், வேலைகளுக்காக கடன் வாங்க வைப்பார். அதன் மூலம் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். 10ஆம் இடம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவர் ஆட்சி ஆயிடுவார். ஆட்சி ஆகும்போது இந்த இடத்துல வந்துட்டு மகர வீட்டில் தான் ஆட்சி ஆவார். அதனால வந்து விடுதி வீடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அவர் இருந்தாலும் சில நஷ்டங்களை கொடுத்தாலும் அதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லமையை வந்துட்டு அவர் ஆட்சியை பெற்று இருக்கிறனால ஒரு பகுதி கொஞ்சம் லாஸாக போகிற மாதிரி போய் அடுத்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி வந்துடும். ஏன்னா சனி தசை சனி புத்தி, சனி தசை புதன் புத்தி, சனி தசை கேது புத்தி, சனி தசை சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரியன் சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். இது மேஷ லக்னத்துக்கு இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் வந்து ரொம்ப ஃபேவரட்டான பீரியடு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்பில் வந்து டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப பீக்காக விருன்னு ஏறிடுவாங்க. ஏன்னா மகரம் சரவீடு இல்லைங்களா? ஸோ வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்துடும். மேஷமும் சரவீடு, இந்த மகரமும் சரவீடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம் ஸ்திரம் வீடு. இந்த ஸ்திர வீட்டுக்கு மட்டும் ஒரே ஒரு பாதகம் என்ன விஷயம் அவர் பண்ணுவார்னா, மனைவி வழியில் சில சிக்கல்களையும் சங்கடங்களையும் உருவாக்கி விடுவார். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு காதல் வாழ்க்கையை கல்யாண வாழ்க்கையை கொடுக்க வச்சு அதன் மூலியமாக வந்துட்டு சில பஞ்சாயத்திலும் கூடவே கொடுத்து விடுவார். நிறைய பேருக்கு இந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது வந்துட்டு அந்த பர்டிகுலராக சனி தசை வரும்போது பிரச்சனைக்குரிய விஷயமா ஆகுது. இப்போ ரீசெண்டாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 அப்புறம் வந்துட்டு டிவோர்ஸ் கேசஸ் வந்துட்டு ரொம்ப கூடுதலாக போயிட்டு இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசி லக்னமாக இருந்தாலும் சிம்மம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா சிம்மத்துக்கு முழு முதல் எதிரி வந்துட்டு sani bhagavan. ஸோ கண்டிப்பாக ஸ்திர வீட்டில் இருக்கும்போது இந்த sani bhagavan வந்துட்டு அதுவும் பர்டிகுலராக மூலத்திரிகோண ஆட்சி நடந்ததுன்னா இந்த விகிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ ஒன்று போனால் ஒன்று கிடைக்கணுமே சார் அப்படிங்கும்போது மனைவி போகும். பட் மனைவி வழியே வந்துட்டு சில சொத்துக்களும் சில நல்ல ஒரு விஷயங்களும் அவருக்கு கண்டிப்பாக கிடச்சி வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவார். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு அப்படிங்கிறப்போ என்ன ஆகும்னா தனுசுக்கு 2 3 கூடியவராக sani bhagavan வருவார். இப்போ இந்த இடத்துல என்னன்னா காமம் அடிபடும். ஓகேங்களா? காமம் அடிபடும்ங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமாகவும் குழந்தை பிறந்தும் எல்லாம் ஓகே தான். ஓகேங்களா? காமங்கிறது இந்த இடத்துல வேற. இந்த இடத்துல வந்து அவருடைய நியாயமான சில ஆசைகள் வந்து நிறைவேற்றுறதுக்காக நிறைய போராடுவார். ஒரு சின்ன விஷயம், எனக்கு ஒரு புரோட்டா சாப்பிடணும் அப்படின்னு தோணுதுன்னா கூட அந்த புரோட்டா வாங்கி கொடுக்குற ஒய்ஃப் வந்துட்டு இல்லை சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு சுகர் வந்துடும், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆகிடும், ஒரு சாப்பாடு விஷயத்தை கூட கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொண்டு வர சுச்சுவேஷன் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்க. ஸோ இது தனுசுக்கு வந்துட்டு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொடுத்தாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகளை sani bhagavan ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிம்மத்துக்கு சொல்ல மாதிரி தான் கடகத்துக்கு வரும். பட் ஆனால் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பு, 4ஆம் இடத்துல அவர் உச்சமாகிறார் அப்படிங்கிற இது பிரகாரம் வந்துட்டு சொத்து சுகங்கள் எல்லாமே கொடுத்தாலும் மனைவி இடத்தில் சில பிரிவுகள், சில சங்கடங்கள், சில முரண்பாடுகளாக ஏற்படுத்தி கொடுத்துட்டு வேறு வேறு இல்வாழ்க்கை அப்படிங்கிறத கொடுத்து விடுவார். ஏன்னா கடகம் சரவீடு, 2க்கு சூரியன் அப்படிங்கிறப்ப வந்து சூரியன் தான் கலா ரசிகர். அதனால் நிறைய, அதாவது ஒரு மனைவி, இணைவி, துணைவி அப்படின்னு கேட்டகரிக்குள்ளே போயிட்டே இருக்கும். ஏன்னா கடகத்தில் பிறந்தவங்க வந்து நிறைய பேருக்கு அந்த ரெண்டாவது கல்யாணம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஏன்னா 11வது வீடு சுக்கிரனோட வீடாக வந்துடும். 4ஆம் இடமும் 11ஆம் இடமும் வந்து சுகஸ்தானத்தை அனுபவிக்கக்கூடியது. 3 7 11 காம திரிகோணம், 4 8 12 மோட்ச திரிகோணம். அதுலேயே 12ஆம் வீடு அயன சயன போகஸ்தானங்கிறனால வந்துட்டு 3ஆம் இடம் புதனோட வீடாக வரதுனால என்ன பண்ணால் இந்த காமம், கேளிக்கை இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப அழகாக பேசுவார். ஏன்னா சந்திரனும் புதனும் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒரே மாதிரி தான், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸு, ஓகேங்களா? ஏன்னா சந்திரன் நம்ம மதின்னு சொல்லுவோம், இவர் வந்து மதி மந்திரி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பெண்களிடத்தில் நல்லா பேசி எல்லாம் கரெக்ட் பண்ணுவார். அது மூலிமா சில தோஷங்களையும் பெற்றுக்கிட்டு அப்படியே வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. நிறைய பெண் தோஷம், பெண் சாபம் வாங்கக்கூடிய ஒரு ராசியில் வந்து கடக லக்னத்தையும் நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து விருச்சிகம். இது விருச்சிகம் நார்மலாகவே வந்துட்டு காலச்சக்கரத்தை 8வது வீடு. பொதுவாக வந்துட்டு இந்த வீடை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு குப்பை, சாக்கடை, இது எல்லாமே கலந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதுலேயே வந்துட்டு அந்த sani bhagavan உள்ளுக்குள்ளே உட்காரும்போது நிறைய பாவத்துவமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். இல்வாழ்க்கையே ரொம்ப கஷ்டம். விவாகரத்துக்கு சிம்மத்துக்கு அடுத்து விருச்சிகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிறைய நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அது போக வந்துட்டு பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க, இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு வேறு தொடர்புகள்லாம் வச்சுருப்பாங்க. அதனாலே வாழ்க்கையில் வந்துட்டு சில பல சிக்கல்களை சந்திட்டு வருவாங்க. மோஸ்ட்லி இவங்களுக்கு இந்த சனி திசை வரும்போது இதுக்குண்டான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். பட் மீனம் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி திசை வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான கேட்டகரி போகும். ஆன்மீகத்தில் வந்துட்டு ரொம்ப லயிச்சு அவங்க இந்த இல்வாழ்க்கையை வந்துட்டு துறந்து கொண்டு நம்ம பிஸ்னஸ் உண்டான விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்க. பட் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா வந்துட்டு அந்த 11 12 கூடியவராக sani bhagavan வர்றதுனால 11ங்கிறத கொடுத்துட்டு 12ங்கிறத வெறுக்க வச்சு அதுக்கப்புறம் தான் ஆன்மீகங்கிறத எண்ணத்தை கொடுப்பார். அப்போ என்ன பண்ணுவார், உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையுமே முதல்ல கொடுக்குற மாதிரி கொடுக்க போய் அதுக்கப்புறம் மொத்தமாக ஓனாக பறிச்சுக்கிட்டே வருவார். அது மூலிமா வாழ்க்கையில் சில பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய விதி வரும். ஸோ வாய்ப்பு கொடுத்த ஜானகி மன்னா அவர்களுக்கு மிக்க நன்றி. இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.